கடித்ததில் சிறுவன் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன் வணக்கம். இது பற்றிய கூடுதல் தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியா, ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் இணையும் பகுதியில் உள்ளது பல்லூர். இந்த பகுதிக்கு அடுத்த கிராமத்தைச் சேர்ந்த பாலாஜி, இவர் டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய மகன் நிர்மல் ராஜ், ஐந்து வயதுள்ள மகன். பெரும் பெரும்பாலும் கிராமத்தில் இருக்கும் சிறுவர்கள் அக்கம் பக்கம் விளையாடுவது வழக்கம். பெரும்பாலான நேரங்களில் மாலை வேலை மாலை காலை வேலை நேரங்களில் தவிர்த்து பெரும்பாலும் அந்த சிறுவர்கள் ஒன்றாக கூடி விளையாடி வருவது வழக்கம். இதே மாதிரி நிர்மல்குமார் இன்று காலை இவருடைய வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த பொழுது அங்கு சுற்றி இருந்த தெருநாய் ஒன்று வேகமாக ஓடி வந்து நிர்மல்குமாரை கடிக்க முற்பட்டுள்ளது. நிர்மல்குமார் திடீர் நாய் பாயிண்ட் கடிக்க வருவதை ஒட்டி நிர்மல்குமார் அங்கிருந்து வீட்டுக்கு ஓடிய முனையும் பட்சத்தில் நாய் தொடர்ந்து நிர்மல் நிர்மல் ராஜை வாய்ப்பகுதியில் கடுமையாக கடித்து குதறியது. இதில் பலத்த காயமுற்ற நிர்மல்ராஜ் வலி தாங்க முடியாமல் சத்தம் போட்டுள்ளார். இவருடைய சத்தம் கேட்டு இவருடைய அப்பா பாலாஜி ஓடி வந்து அந்த நாயை அடித்து விரட்ட முற்படுகையில் அந்த நாய் நிர்மல்ராஜை விட்டுவிட்டு இவருடைய அப்பாவையும் கடித்து விட்டு தப்பி ஓடிவிட்டது. உடனே நிர்மல்ராஜ் அவருடைய அப்பா பாலாஜி அங்கு அங்கு கூடியிருந்த மக்கள் உடனே காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு நிர்மல்ராஜுக்கு முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதாவது வாய்ப்பகுதியில் அதிகமான காயம், அந்த பலத்த காயம் ஏற்பட்டதன் காரணமாக காஞ்சிபுரம் தலைமை அரசு மருத்துவமனை போதிய சிகிச்சை இல்லாத காரணத்தினால் உடனடியாக செங்கல்பட்டு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நிர்மல்ராஜ் அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அதாவது பொதுவாக நாய் கடித்து வாய்ப்பகுதி பெரும்பாலும் சேதமடைந்தது. அப்பகுதி அப்பகுதி கிராமத்தினிடையே மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பெரும்பாலும் காஞ்சிபுரம் மாநகராட்சி மட்டும் அல்லாது தமிழகம் முழுவதுமே தெருநாய்கள் கடி என்பது தற்போது பெரிய அளவில் இருந்து வரும் சூழ்நிலையில் அவ்வப்போது இது குறித்து அந்த தெருநாய்களுக்கு மருந்து மருந்துகளும் மருந்து தடுப்பூசிகளும் அளிக்கப்பட்டு வரும் நிலையில் தொடர்ந்து இது மாதிரியான விலங்குகள் மனிதர்களை தாக்குவதை தடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
ராணிப்பேட்டையில் ஐந்து வயது சிறுவனை நாய் கடித்ததில் காயமடைந்த சிறுவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.